அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சிந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 65வது பதிகம். இந்த பதிகம் நல்ல பிள்ளைகள் பெற வேண்டும் என்று, நல்ல ஆண்மகன் பெற வேண்டும் என்று விரும்புவார்கள். இந்த பதிகத்தை தொடர்ந்து ஓதி வந்தால் நமக்கு நல்ல மகன்கள் பிறப்பார்கள் என்று நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. முருகப்பெருமானுடைய அவதாரமும் மன்மதனை எரித்த நிகழ்வையும் இதில் இதற்கெல்லாம் மூலப்பொருள்தான் காரணம், அந்த ஆதிசக்தி தான் காரணம் என்பதையும் தெளிவுபட இந்த பாடலில் விளக்குகிறார். வாருங்கள், பாடலை பார்ப்போம். ககனமும் வானமும் புவனமும் காண விற்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமான் தடக்கை செம் முகனும் முன் நான்கும் இரு மூன்றும் என தோன்றி மூதறிவின் மகனும் உண்டாயது அன்றோ வல்லி நீ செய்த வல்லமையே. ககனம் வானம் புவனம் காண என்றார். இந்த ககனம் என்பது பரம்பொருளோடு ஐக்கியமான பரம்பொருள் தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீவ ஆத்மாவோடு பரமாத்மா சேர்வது என்று சொன்னால் அது ஜோதி சுரூபம். சித்தர்களுடைய கிட்டத்தட்ட அது சித்தர்களுடைய தன்மை. இந்த உலகத்துக்கெல்லாம் ஒரே ஜோதி வடிவானது, அது அருள்பெரும் ஜோதின்னு சொல்கிறார் இல்லையா. எல்லாமே இந்த ஜீவன்கள் எல்லாம் அருள்பெரும் ஜோதி வடிவமாக, நாத வடிவமாகவும் ஜோதி வடிவமாக இருக்கின்ற உலகம். அதுதான் அது ஒரு ககனமும் அப்படின்னு சொல்கிறார். இந்த வானுலகத்தில் வானம்னா தெரியும் நமக்கு சொல்ல வேண்டும், புவனம்னா நம்ம பூமியில் வாழ்கின்ற ஒன்று. இந்த மூன்று உலகமும் பார்க்கின்ற வகையில் அந்த மன்மதனை சிவபெருமான் அவருடைய உடலை தகனம் செய்தார், எரித்து சாம்பலாக்கினார். இந்த நிகழ்வு மிக அருமையான நிகழ்வு. என்னன்னு சொன்னால், இந்த தத்துவ கோட்பாட்டில் நாம் தொடர்ந்து நிறைய வேலைகள் செய்து கொண்டிருப்போம். செய்கின்ற பொழுது பாலின உணர்வுகளை உங்களை யாரோ ஒருவரால் தூண்டப்படுகிறது என்று சொன்னால் அவர்களை நீங்கள் அறிவால்தான் அழிக்க முடியும் என்ற ஒரு தத்துவத்தை விளப்பதுதான். அதாவது மூன்றாவது கண் என்பது அறிவினுடைய கண். அதை திறங்கள், பாலின உணர்வு அழிந்து போகும். பாலின உணர்ச்சியால் உங்களை கவுக்க நினைத்தால் அழிந்து போகும் என்ற கருத்தாக்கத்தை இந்த நிகழ்வை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சிவபெருமானுடைய கருத்து. அப்போது அந்த மன்மதன் வில் அம்பு கொண்ட மன்மதனை அழித்த பெருமை சிவபெருமானை சாரும். அதற்கப்புறம் சொல்லுகிறார், பிற்காமன் அங்கம் தகனும் முன் செய்த தவப்பெரும். இது சிவபெருமானை சார்ந்தாலும் தடக்கை நின் வலிய கைகளை உடைய சிவந்த திருமுகமும் 12 கரங்களும் 6 முகமும் இப்பேற்பட்ட முருகப்பெருமானை. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் பிறக்கிறார் அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று. இப்போ நீண்ட அழகான கைகளை உடையும் சிவந்த திருமுகம், இல்லை சக்க செவேல்னு பிறக்கிறார் குழந்தை. சிவந்த திருமுகமும் 12 கரமும் 6 முகமும் என தோன்றிய மூதறிவின் மகன், நல்ல அறிவுடைய மகன். சாதாரண சொல்லல, நல்ல மூதறிவு, முதிர்ச்சியான அறிவு பெற்ற மகனை உண்டாயினதற்கு காரணம் அன்னையினுடைய திருவருளும் அன்னையினுடைய வல்லமையுமே என்று சொல்கிறார். அன்றே வள்ளி நீ செய்த வல்லமையே. இதெல்லாம் நடந்ததற்கு இப்பேற்பட்ட முருகப்பெருமானை நீங்கள் வெளிக்கொண்டு வந்ததற்கு காரணம் அன்னைதான் அப்படின்னு சொல்கிறார். அந்த மூலம்தான் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கின்ற சக்தி. இந்த உலகத்துக்கு முருகப்பெருமானை கொடுத்ததே அன்னையினுடைய அருளால் தான் நிகழ்ந்தது, அந்த ஆதியின் சக்தியால் தான் நிகழ்ந்தது. என்ன இது சிவபெருமான் செய்ததுன்னு சொல்லிட்டு இதை அன்னை செய்ததாக சொல்கிறாரே அப்படின்னா, சிவன் சக்தியில் ஒடுக்கும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். எளிமையாக சொல்லணும்னா, நம்ம அதிகமாக பாடல் கேட்டிருப்போம். மக்கள் புழக்கத்தில் இருக்கிற பாடல்லையே, அந்த எல்லாரும் சரி பாடல்லையே சொல்லுவாங்க, சிவனாட நீ தோற்றது பொய்யோ அப்படின்னு சொல்லி முடிப்பார். அதில் அடுத்த வரியில் சிவனாட நீ தோற்றது பொய்யோ அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அடுத்த வரியில் என்ன சொல்லுவார்னா, அவனுள் இருக்கின்ற சக்தியும் நீயே அப்படின்னு சொல்லி முடிப்பார். அவனுள் இருக்கின்ற சக்தி எங்கெல்லாம் இருக்கிறதோ வலிமை பெறுகின்ற சக்தி அதெல்லாம் ஆதிசக்தியின் உருவம். அதனால்தான் ஆதிசக்தி செஞ்சதாக அதை சொல்கிறார். இந்த சக்தியினுடைய சொரூபம்தான் செய்ததாக சொல்கிறார். மன்மதனை எரித்ததும் முருகப்பெருமானை இந்த உலகத்துக்கு கொடுத்ததும் எல்லாம் ஆதிசக்தியினுடைய திருவருள் என்று இதில் குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.